Performance. එස්ටෝනියාව.
வலுவான பெறுபேறுகள். எனவே நான் எஸ்டோனியா, கனடா, ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர், பின்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து இந்த உதாரணங்களை சுட்டிக்காட்டியது அந்த நாடுகளில் இருக்கின்ற சிஸ்டங்களை இங்கு நடைமுறைப்படுத்துமாறு அல்ல. ஆனால் அவற்றிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் இருக்கின்றது. உண்மையில் இந்த நாடுகளில் கல்வி முறைமை மிகச் சிறப்பாக அதனை ஆராய்வதனூடாக. அதேவேளை இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்வது விசேடமாக நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்தது விசேடமாக 76 வருட சாபத்தை ஒழிப்பதற்காகவே என்று கூறி ஒரு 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 எமது நாட்டை பின்னி பிணைத்திருந்த ஒரு சூழ்ச்சி ஒன்றுமே செய்ய முடியாது என்று கூறினீர்கள். 11 விடயங்களை நான் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கின்ற இந்த கல்வித்துறையில் 76 வருட காலத்தில் நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் தொடர்பாக
No issue.
நான் அதை விட சிறிது கூடுதலான நேரம் எடுக்கிறேன்.
ඒ සාක්ෂරතාවය.
எமது நாட்டின் கல்வி மட்டம் 2022ஆம் ஆண்டில் 92.8 வீதமாக இருந்தது, வளர்ச்சி அடைந்திருந்தது. ஆரம்ப கல்விகளில் மாணவர் ஆசிரியர் சதவிகிதம் மிக உயர்ந்த மட்டத்தில் வளர்ச்சி அடைந்திருந்தது. சாதகமான ஆரம்ப கல்வி ஆசிரியர் மாணவர் திறனை அடைந்திருந்தார்கள். 2022ஆம் ஆண்டில் அது 16.8 வீதமாக வளர்ச்சி அடைந்திருந்தது. ஆரம்ப கல்வியை நிறைவு செய்கின்ற சதவிகிதம் 1976ஆம் ஆண்டில் 42 வீதம், 2022ஆம் ஆண்டில் 196 வீதமாக அது வளர்ச்சி அடைந்தது. ஆரம்ப கல்வியினூடாக பயிற்றப்பட்ட ஆசிரியர்களின் எண்ணிக்கை 2010ஆம் ஆண்டில் 82 வீதமாக இருந்தது. 2022ஆம் ஆண்டில் அது 87 வீதமாக அதிகரித்திருக்கின்றது. மூன்றாம் நிலை கல்வி தொடர்பாக பார்க்கின்ற போது 2015ஆம் ஆண்டில் அது 18.7 வீதமாக இருந்தது. 2022ஆம் ஆண்டில் 22 வீதமாக அது வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அரச பாடசாலைகளில் உள்ள வளர்ச்சி வீதம் 1950களில் 3188, இன்று அது எமது நாட்டில் 10,096 பாடசாலைகளாக அது இருக்கின்றது. ஆசிரியர்களின் எண்ணிக்கை 1950இல் 38,000 பேர் ஆசிரியர்கள். தற்போது அது 2,50,000 நெருங்கியிருக்கின்றது. 1948ஆம் ஆண்டில் நாங்கள் சுதந்திரம் அடைகின்ற போது யூனிவர்சிட்டி ஆஃப் சிலோன் என்று கூறுகின்ற போது ஒரு பல்கலைக்கழகமே இருந்தது. இன்று 17 பல்கலைக்கழகங்கள் எமது நாட்டில் இருக்கின்றது. பல்கலைக்கழக கல்வி ஊழியர்கள் 7,860 அதிகரித்திருக்கின்றது. பட்டதாரிகளை உருவாக்குவது தொடர்பாக 1995ஆம் ஆண்டில் 4,206 2022ஆம் ஆண்டில் 30,300 இது அதிகரித்திருக்கின்றது. அரசாங்க பல்கலைக்கழகங்கள் வருடத்திற்கு வெளியாகுகின்ற பட்ட பின் பட்டதாரிகளின் எண்ணிக்கை 1995ஆம் ஆண்டில் 1048 பேரும் 2022ஆம் ஆண்டில் 10,340 பேருமாக இருக்கின்றார்கள். இதுதான் 76 வருட கால சாபத்தின் விளைவாக அறிமுகப்படுத்திய அந்த தலைப்பு முழுமையாக நிராகரிக்கப்படுகின்ற ஒரு தலைப்பாக மாறியிருக்கின்றது. அதற்கான காரணிகளை இங்கு நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். எனவே மிக தெளிவாக நாங்கள் நம்புகின்றோம், எமது நாட்டின் கல்வித்துறையில் மாற்றம் இடம்பெற வேண்டும். தற்போது இயலாதவர்களை இயலுமானவர்களாக மாற்றி அமைக்கின்ற இலவச கல்வியை வலுப்படுத்த வேண்டும். நாங்கள் கற்போம். IIM நிறுவனத்தூடாக IIT நிறுவனங்களில் அதனூடாக உருவாக்கப்படுகின்ற பல லட்சம் கணக்கான கற்றறிந்த புத்திஜீவிகள், கற்றறிந்த மத்தியதர வர்க்கத்தினர் இந்தியாவில் இருக்கின்றார்கள். அதே போன்று அமெரிக்காவில் சிலிக்கான் பிரதேசத்தில் கூடுதலாக மென்பொருள் பொறியியலாளர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள்? எங்களுக்கு தெரிந்த வகையில் இந்தியாவை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். நாங்களும் உருவாக்குவோம் எமது நாட்டில் மென்பொருள் பொறியாளர்களை உருவாக்கி கற்றவர்கள் புத்திஜீவிகளை கொண்ட ஒரு தேசமாக நாங்கள் இதனை மாற்ற முடியும். முதலில் நாங்கள் 9 மாகாணங்களில் இதை ஆரம்பிப்போம். அதற்கு பிறகு 25 மாவட்டங்களில் ஆரம்பிப்போம் அதற்கான பணிகளை. அதற்கு பிறகு பிரதேச செயலக மட்டத்தில், உப செயலக மட்டத்தில் 348 பிரதேச செயலக பிரிவிலும் இதனை ஆரம்பிப்போம். இந்த நாட்டின் இலவச கல்வியை பாதுகாப்பதற்கு எடுக்க வேண்டிய சகல முன்னேற்றகரமான சாதகமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கின்ற போது அந்த சாதகமான விடயங்களை தரமான வகையில் அதனை மேம்படுத்தக்கூடிய வகையில் இலவச கல்வியை பாதுகாப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி.
Honorable Dr. Kaushal.
கௌரவ கௌசல்யா ரத்ன, உங்களுக்கு 11 நிமிடங்கள்.
නියෝජ්‍ය කතානායකතුමනි.
நன்றி பிரதி சபாநாயகர் அவர்களே. இன்றைய தினத்தில் மிக முக்கியமானதும் அடிப்படை பொறுப்பாக இருக்கின்ற எமது பொறுப்பாக இருக்கின்ற கல்வி என்ற விடயம் தொடர்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செலவு தலைப்பு தொடர்பில் உரையாற்ற வாய்ப்பு கிடைத்தது ஒரு பாக்கியமாக நான் கருதுகின்றேன். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் ஒழுக்கமிக்க ஒரு வளர்ச்சி பெற்ற சமூகத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த தலைப்பின் கீழ் தான் எமது கல்வி சார்ந்த கொள்கையை நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். கொள்கை பிரகடனத்தில் மிக முக்கியமானதும் மையம் புள்ளியுமானதுமான ஒரு அங்கமாக இதனை நாங்கள் கருதுகின்றோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ பிரதமர் அவர்கள் அவர் உரையின் போது தெரிவித்தார், இந்த அளவில் அதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஆகக்கூடிய ஒதுக்கீடு கல்விக்காக அது நாங்கள் எதிர்பார்க்க பயணத்தை நோக்கி செல்கின்ற போது கல்விக்காக அந்த நிதியம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கல்வியின் தரத்தையும் மேம்படுத்துவது தொடர்பில் நாங்கள் அதிகமாக பேசுகின்றோம். தர மேம்பாடு தொடர்பில் இன்றைய தினத்தில் இந்த சபையில் கௌரவ உறுப்பினர்கள் பலர் உரையாற்றுகின்ற காரணத்தினால் நான் நினைக்கிறேன் அளவு ரீதியான விடயத்தில் அதனை, அதாவது உட்கட்டமைப்பு ரீதியான விடயங்களை பற்றி பேசுவது பொருத்தமாக இருக்கும் என்று, அவசியம் என்ற காரணமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். கல்வியின் போது உட்கட்டமைப்பு வசதிகள் என்பது வெறும் கட்டிடங்கள் அமைப்பதோ அல்லது வெறுமனே ஆய்வுக்கூடங்களை அமைப்பதோ அல்லது எண்ணிக்கை ரீதியில் கூடுதலான கட்டிடங்களை அமைத்தோம், பாடசாலை அதிகரித்திருக்கின்றது என்று கூறுவது அல்ல. அதற்கு அப்பால் சென்று உடல் ரீதியான உள ரீதியான ஒரு திருப்தியை கல்வியின் ஊடாக பெறுகின்ற ஒரு விடயத்தை தான் பெற்றுக்கொள்வதுதான் கட்டிடங்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த கட்டிடம் என்ற விடயத்தை பார்க்கின்ற போது நான் மூன்று பாகங்களாக பிரிக்க விரும்புகின்றேன். முதலாவது விட தரம் தற்ற பாடசாலைகளில் காணப்படுகின்ற கட்டிடங்கள். இலங்கையில் இருக்கின்ற சகல இடங்களில் பல லட்சம் கட்டிடங்கள் இருக்கின்றன. பெரும்பாலான கட்டிடங்கள் இருக்கின்றன. 500-600 லட்சம் செலவு செய்யப்பட்டு, ஆனால் தாம் அறிந்த ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கி அவற்றினூடாக 5 வருடங்கள் செல்கின்ற போது அந்த கட்டிடம் உடைந்து வீழ்கின்ற நிலைக்கு தள்ளப்படுகின்ற பாடசாலை. இந்த கடுவுல நான் பிரதி வருகின்ற கடுவுல பிரதேசத்தில் சுபோதி வித்யாலயம், அத்தர்கிரிய மகாமாத்திய வித்யாலயம், வெலிவிட்டி சாந்த மரியா வித்யாலயம், இப்படிப்பட்ட பல உதாரணங்களை நான் கூற முடியும். தரமற்ற வகையில் கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த விடயம் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப வசதிகளின் போது நாங்கள் இப்போதும் கேட்கின்ற ஒரு விடயம் ஸ்மார்ட் வகுப்பறை, திறன் வகுப்பறை, ஸ்மார்ட் போர்டு என்ற விடயங்களை கேட்கின்றோம். எங்களுக்கு உண்மையில் இந்த அமைச்சை பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் கல்வி அமைச்சர் அவர்களுக்கு இந்த குழப்பத்தை அவிழ்த்துக் கொள்வதற்கு எந்த அளவு இது இடியப்ப சிக்கலாக மாறியிருக்கின்றது என்று கூறுவதாக இருந்தால், இந்த தொழில்நுட்பம் என்ற பெயரில் செய்த கொமிஸ் மற்றும் களவுகளை கண்டுபிடிப்பதற்கே நீண்ட காலம் செல்கின்றது. ஒரு உதாரணத்தை கூறுகின்றேன். 24ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1000 பாடசாலைகளுக்காக திறன் பெயர் பலகைகள், ஸ்மார்ட் போர்டு என்று கூறுவோம், சீன அரசாங்கத்திலிருந்து ஒன்றிணைந்து இணக்கம் தெரிவித்திருந்தது. 1000 பெயர் பலகைகளை நிறுவுவதற்கு அரசாங்கத்தில் 1.9 பில்லியன்களை நிதி ஒதுக்கீடு செய்து இந்த பெயர் பலகைகளை தருவித்தது. ஆனால் இன்று வரையில் அதற்காக எவ்வாறு இவற்றை நாங்கள் பொருத்துவது, அந்த வகுப்பதரை எவ்வாறு செய்வது என்பது தொடர்பான தொழில்நுட்பம் இந்த சீன அரசாங்கம் வழங்குகிறது, அது வழங்கவில்லை. இன்றும் இந்த பெயர் பலகைகள் 1000 பெயர் பலகைகளும் ஒரு வீட்டில் செல்லரித்துக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் கலந்துரையாடுவது எவ்வாறு இந்த அழிவு செயற்பாட்டை, இந்த அழிவுக்குட்படுத்தப்பட்ட வளங்களை எவ்வாறு மீண்டும் சாதகமான வகையில் பயன்படுத்துவது என்று சிந்தித்து வருகின்றது. மூன்றாவது விடயம், கட்டிடங்கள் தொடர்பு பேசுகின்ற காரணத்தினால் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். துப்புரவு ஏற்பாட்டு வசதிகள் தொடர்பாக எங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகங்கள் பாடசாலைகளில் மலசலக்கூட வசதிகள் இல்லை, நீர் இல்லை, நீர் கட்டணங்களை செலுத்த முடியாத நிலைமை இருக்கின்றது. அதேபோல் பெண் பிள்ளைகளுக்கு பொருத்தமான அந்த நெருக்க வறுமையை பற்றி பேசுகின்ற காரணத்தில் போது அவர்களுக்கு துப்புரவு துவாய்களை அகற்றுவதற்கு கூட அந்த பிள்ளைகளுக்கு வசதிகள் இல்லை என்று நாங்கள் கலந்துரையாடுகின்றோம். இதற்கான விசேட வேலை திட்டத்தையும் நாங்கள் நகர்த்திருக்கின்றோம்.
ප්‍රමාණය.
முதலிருந்த அளவுகள் மற்றும் பிள்ளைகளுக்கு மாதவிடாய் துவாய்களை வழங்குதல் குறித்த தொகையானது அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏராளமான பிரச்சனைகள் காணப்பட்டன. குறித்த துவாய்களை பெற்றுக்கொள்வதற்காக அதன் காரணமாக இதில் பாடசாலைகளினூடாக பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. முழுமை பெறாத பாடசாலை கட்டிடங்களை முழுமையடைய செய்வதற்காக 11,000 மில்லியன் ரூபாவானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தோடு அனர்த்த நிலைமைகள் மற்றும் பாதுகாப்புக்காக 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. மாகாண பாடசாலைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளுக்காகவும் போதிய அளவு நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. தேசிய உள்நாட்டு மற்றும் மாகாண ரீதியில் போதிய அளவு இவ்வாறான தொகைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கல்வியற் கல்லூரிகள் மற்றும் தேசிய கல்வியலாளர் கல்லூரிகளை 1850 மில்லியன் ரூபாய் அதிகப்பட்டிருக்கின்றது. நீர் தேவைகள் மற்றும் மலசலக்கூட வசதிகளுக்காக 554 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் நான் சொல்கின்றேன், நான் இந்த கட்டிடம் என்பதை ஒரு தீவிரமான ஒரு விடயமாக கருத்தில் கொள்கிறேன் என்று. இன்னொரு விடயம் கேட்க கிடைத்தது. குளியாப்பிட்டியவில் உள்ள ஆசிரியர்களை பயிற்றுவிக்கும் ஒரு நிலையம் பற்றி எங்களால் அறிய முடிந்தது. பல கட்டிடங்கள் உதவிகளின் அடிப்படையில் நல்ல முறையில் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட ஆசிரியர்கள் தற்பொழுதும் இணைக்கப்படவில்லை. அத்தோடு மாணவர்கள் கூட அவர்கள் இணைக்கப்படவில்லை. தற்பொழுது தங்குமிட வசதிகள் கூட தற்பொழுது அமுல்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு இருக்கின்ற வளங்களினூடாக பயன்களை அடைந்து பாடசாலைகளுக்கு இடையில் இருக்கின்ற முரண்பாடுகளை நிவர்த்தி செய்ய இந்த அரசாங்கமானது நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. பல்கலைக்கழகங்களை பொறுத்தமட்டில் எனக்கு மிகவும் நெருக்கமாக மற்றும் எனது உறுப்பினர்கள் நெருக்கமாக கடமையாற்றிய நிலையமாக பல்கலைக்கழகங்கள் காணப்படுகின்றன. இந்த பல்கலைக்கழகங்களின் நிலை இன்னும் தீவிரமாக இருக்கின்றது. பல்கலைக்கழகங்களின் வளாகங்கள் ஆனது தனது அறிவு மற்றும் அழகு என்பவற்றின் அடிப்படையில் அந்த காலத்தில் வழங்கப்பட்ட சில உதாரணங்களை வழங்குகின்றன. அதன் காரணமாக பிரதி சபாநாயகர் அவர்களே, பல்கலைக்கழகத்தின் கட்டிடம் என்று சொல்வது வெறுமனே ஒரு கட்டிடம் அல்ல. அந்த காலத்தில் இருக்கின்ற சமூக பெருமதியினை அல்லது எங்களது பெருமதிகளை எடுத்துக்காட்டும் சுட்டிகளாக இந்த பல்கலைக்கழகங்கள் எடுத்துக்காட்டப்படுகின்றன. பல்கலைக்கழகங்களின் பிரச்சினைகளை எடுத்துக்கொண்டால் ஆரம்ப நிலை தொடக்கம் இறுதி வரையிலேயே பிரச்சினைகள் தொடர்ச்சியாக இருக்கின்றன. நான் சில உதாரணங்களை மிகவும் குறுகிய நேரத்தில் குறிப்பிடுகின்றேன். நாங்கள் அறிந்திருக்கின்றோம், களனிய பல்கலைக்கழகத்தின் 7 மாடி கட்டிடம் ஒன்று காணப்படுகின்றது. அதனை பயன்பாட்டிற்கு எடுக்க முடியாதிருக்கின்றது. அது தரநிலைக்கு உட்படுத்தப்பட்ட வகையில் அதனை நிர்மாணிக்கவில்லை. கொழும்பு பல்கலைக்கழகத்தின் தாதியர் பீடமானது ஆரம்பிக்கப்பட்ட திகதியிலிருந்தே அது கைவிடப்பட்டிருக்கின்றது.
வேண்டும். இவற்றுக்கு தீர்வு காண்பதன் மூலம் நாட்டின் கல்வித்துறையினை வளர்ச்சி பாதையில் வினைத்துடன் செயற்படுத்தலாம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
கௌரவ ரோஹித அபே குணவர்தன, உங்களுக்கு இருப்பது 17 நிமிடங்கள்.
ගරු.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் விசேடமாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கீழ் உள்ள தலைப்புகள் தொடர்பாக கலந்துரையாட கிடைத்தமை தொடர்பாக மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுபோன்றே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கௌரவ பிரதி அமைச்சர், இந்த விடய பரப்புக்கு பொறுப்பான அமைச்சர் இந்த சபாபீடத்தில் இருந்தால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். ஏனென்றால் 2025ஆம் ஆண்டிற்குரிய புதிய கல்வி சீர்திருத்தம், புதிய வேலை திட்டம் தொடர்பாக கதைக்கும் போது நாங்கள் செவிமடுத்திருந்தோம். புதிய விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அவர்கள் இந்த எதிர்க்கட்சியிலும் ஆளுங்கட்சியிலும் இருக்கின்ற உறுப்பினர்களின் நல்ல விடயங்கள், கருத்துக்கள், பிழையான விடயங்கள் என்பவற்றில் சில புரிந்துணர்வுகளை பெற்றிருக்க வேண்டுமானால் அவர் இந்த சபாபீடத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். அத்தோடு நான் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கவும் விரும்புகின்றேன். இந்த நாட்டின் மூன்றாவது கல்வி அமைச்சர் என்ற வகையில் அவருக்கு நான் இதனை பெண் கல்வி அமைச்சர் என்ற வகையில் நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் பின்வரும் விடயங்களை அவருக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். விசேடமாக இந்த தருணத்தில் நாட்டில் கல்வியானது எதிர்கால சந்ததியினருக்கு, எதிர்காலத்திற்கு மிகவும் பங்களிப்பு செய்கின்ற, இந்த பிள்ளைகளை வளமாக்குகின்ற ஒரு துறையாக இந்த கல்வித்துறை